ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 19/6/2025 Vishuvavasu வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. காலை 8:58 பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. இரவு 8:41 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். தேவையான வரவுகள் கிடைக்கக்கூடிய, குடும்பத்திற்கான பெருமைகள் மிகுதியாகக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ஆறுபடை முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய, புத்திர வகையில் சேமங்கள் மிகுதியாகக்கூடிய, குடும்பத்தில் ஒற்றுமை மிளிரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஈகோ என்பது இல்லாமல் இருந்தால் ஓகோ என்று வாழ முடியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சண்முகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TG. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானத்துக்காக கஷ்டப்பட்டாலும் வெகுமானத்தை கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UF. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவுகள் வகையில் செலவுகள் இருந்தால் கூட ஒற்றுமையான ஒரு சூழல் அதிகரிக்கக்கூடிய, நடனம் நாட்டிய சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வகையான கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேர்த்து வாழ்வதை விட மனம் விட்டு பேசுவது குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க சுவேத விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EB. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். வருமானத்தோடு கூடிய வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், எலக்ட்ரீஷியன் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் காணக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ட கண்ட விஷயங்களை நம்புவதை விட கடவுளை நம்பி வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சுவாமி கும்பேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WD.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் உதயமாகும். உன்னதமான செயல்பாடுகள் மிகுதியாகும். டிரைவிங் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு, டிரைவிங் சம்பந்தப்பட்ட இன்ஸ்டியூட் வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்கையே இல்லாத வாழ்க்கையில் அர்த்தமே இருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZA.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கலைந்த குடும்பம் ஒன்று சேரும். அசையா சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்மையான விஷயங்களை சிந்திச்சா உண்மையான வாழ்க்கையை சந்திக்கலாம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தேவி பெரிய நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்புகள் சேரும். யதார்த்தமான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கலை சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் வாய்ப்பு கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NB.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அதாவது அலுவலகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய சக பணியாளர்கள் ஒற்றுமையோடு பணியாற்றக்கூடிய, கடந்த காலங்களில் முறைச்சு முறைச்சு பார்த்தவங்க சிரித்து சிரித்து பேசக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கெடுத்து வாழணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி முயற்சிகளை தொடுத்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அங்குஜ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். மாற்று சிந்தனைகள் உருவாகக்கூடிய மகத்தான சூழல் அதிகரிக்கும். பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி என்பது எளிதானதும் அல்ல, தோல்வி என்பது முடிவானதும் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ஒப்பிலியப்பன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வறுமைகள் விலகும். அதாவது வறுமைகள் விலகி பெருமைகள் சேரக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாதியற்ற மனுஷனுக்கு நீதி கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க சுவாமி நாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொன்னும் பொருளும் சேரும். அதாவது கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு பொன்னும் பொருள் வாங்கக்கூடிய, பூமி சம்பந்தப்பட்ட யோகங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். கனரக வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு பண வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க முல்லை வனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.